லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இங்க பாருங்க, இன்னைக்கு சேப்பாக்ல ஒரு தலை இல்ல ரெண்டு தலை. தல அஜித் குமார் அங்க இருக்காரு, தன்னோட ஃபேமிலியோட வந்திருக்காரு மேட்ச் பார்க்க. There is Monk. நிறைய சிறுமி ரீசெண்டா நான் குட் பேட் அக்லி பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
எனக்கு அவர் வாலிலேயே கலக்கிட்டாருங்க. அங்கேயே நம்ம ஃபேனு, ரொம்ப பெரிய ஃபேன் அஜித் சாருக்கு. அவர் ஏகேன்னு தான் கூப்பிடணும்னு ஸ்ட்ரிக்டாக சொன்னார். ஸோ அதனால ஏகே.
ஓகே, நானும் ஏகேன்று ஏகே இருக்காரு அங்க மேட்ச்ல.
எஸ், செம பர்சனாலிட்டிங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் பர்சனாலிட்டி அஜித் சார். ஏன்னா அவருக்கு போய் ரேலி ரேசிங்லாம் போயிட்டு கலக்கிட்டு வந்தார். அதில் நான் பயங்கரமாக அவர் நான் பாராட்டினேன். அவரோட டீமுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை தெரிவித்தேன். ஏன்னா அது ஒரு ஈஸி கிடையாது. அந்த ரேஸில் வந்து இந்த ஏஜில் போயிட்டு அவர் ஏஜ் ஜஸ்ட் நம்பர்னு ப்ரூவ் பண்ணக்கூடிய ஆள் பேஷனை நோக்கி போனார். நிறைய இன்ஸ்பயர் பண்ணியிருக்காருங்க டெஃபினட்டாக.
வெல் செட் மாங்க். ஏன்னா அவரும் வந்து ஒரு எக்ஸலண்ட் ஸ்போர்ட்ஸ் லவர். அது ரேசிங்கை தவிர ஏரோ மாடலிங் அதுலயும் நிறைய பண்ணுவார். அண்ட் கார் ரேஸ், பைக் ரேஸ்னா தமிழ்நாட்டில் one of the biggest names Ajith Kumar.
அன்டவுட்டட்லிங்க. Dare devil AK நல்லா இருக்கு ஃபேமிலியோட.